Hi friends, welcome to Mettur TS Samayal. இன்றைக்கி நம்ம கருப்பு கொண்டக்கடலையை தாளிச்சிட்டு அதோட தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ரசம் வைக்க போகிறோங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தாகவும் இருக்கும். இந்த தண்ணியில் நிறைய சத்து இருக்குது. அதனால இது நம்ம ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொள்ளு ரசம்லாம் செய்கிறோம்ல, அது மாதிரி இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி கருப்பு கொண்டக்கடலையை வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. ஒரு 8 மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சிட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். காலையில் வேக வைக்கும்போது தண்ணி வந்து இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மடங்கு வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் அளந்துக்கோங்க. இந்த அந்த கொண்டக்கடலையை அளந்துட்டு ஒரு 3 மடங்கு தண்ணி வச்சுக்கோங்க. 4 விசில் இந்த மாதிரி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன் நான் வேகும்போது. 4 விசில் விட்டால் கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன் வேக வச்சு. இதை வந்து நம்ம தாளிச்சிக்கணும். இந்த தண்ணி தாங்க வடித்து வச்ச தண்ணி, தாராளமாக இருக்கணும் கொஞ்சம். அப்போ இந்த ரசம் வந்து இந்த தண்ணியிலே ஃபுல்லாக செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். 2 பழமான தக்காளியாக இந்த மாதிரி பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்துக்கலாம். இது ஊறுறதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. புளி கொஞ்சம் இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்தி ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த கொண்டக்கடலையை வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்தியாச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்தியாச்சுங்க. கடுகு பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் கொஞ்சம் செவந்து வந்தோடனே நம்ம வந்து பெரிய வெங்காயம் வந்து நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். பச்சை மிளகாய் 2, வரமிளகாய் 2, அது எல்லாத்தையும் சேர்த்து இதில் நம்ம வந்து வதக்கி விட போகிறோம். பாருங்கள், எல்லா வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் ஒரு கொத்து இதிலே சேர்த்திட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா ரொம்ப செவந்து வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். தூளுப்பு, இந்த வெங்காயத்துக்கான தூளுப்பு மட்டும் நான் சேர்த்திக்கிட்டேன் கொஞ்சமாக. ஏன்னா கொண்டக்கடலையில் வந்து நம்ம உப்பு சேர்த்தி தான் வேக வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்தால் போதுங்க. இப்போ நம்ம கொண்டக்கடலை எல்லாமே சேர்த்தியாச்சு. இதில் ஒரு நிமிஷம் மட்டும் வணக்கி விட்டுட்டு நம்ம தேங்காய் கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டுக்கலாம். ஏற்கனவே வெந்தது தான், நான் இந்த அளவு வதங்கினா போதுங்க. எண்ணெயில் ஒரு அரை மூடி கம்மியாக நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் நம்ம எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வெங்காயம் நிறையா வரும்போது ரொம்ப செவந்தெல்லாம் வரக்கூடாது இதுக்கு. இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம கொண்டக்கடலை தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ரசம் செய்ய போகிறோம். இந்த தண்ணியை வடித்து தான் நம்ம ரசம் செய்ய போகிறோம். ஃபுல்லாக அந்த தண்ணியிலே செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு 10 பல்லுங்க ரசம் செய்கிறதுக்கு. இப்போ வரமிளகாய் ஒரு 4, கருவேப்பிலை 2 கொத்து. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த இடிக்கல்லில் போட்டு நம்ம இடித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப பவுடராக வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். வாசம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ நம்ம வந்து பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்தி ஒரு தட்டு தட்டிக்கலாம். கொஞ்சம் நசுங்கி வந்தால் போதும் இது ரெண்டும். அவ்வளோதாங்க, எடுத்து வச்சாச்சு தட்டி. இப்போ நம்ம அந்த தக்காளியும் புளியும் நல்லா உப்பில் ஊறி இருக்குது. இப்போ நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். உப்பு போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடுங்க. தக்காளி கூட நல்லா சாஃப்டாகிடும் அந்த உப்பு போடவும். இப்போ நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம இது ஊறுறதுக்கு மட்டும் நம்ம நார்மலான ஒரு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு இதை கரைச்சி எடுத்துட்டு அப்புறம் நம்ம ரெண்டாவது தண்ணி ஊற்றும் போது நம்ம அந்த சுண்டல் தண்ணி ஆற வச்சு வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றி கரைச்சிக்கலாங்க. எல்லா சுண்டல் தண்ணியும் இதில் ஊற்றியாச்சுங்க, அந்த வடித்து வச்சது ஃபுல்லாகவும். இப்போ இதை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் நார்மலான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, இதை கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பில் வடை சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம இந்த இடித்து வச்சோம்ல பூண்டு சீரகம் அதெல்லாம் சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கசக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப வந்து கருகி போன மாதிரி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. அனல் அதிகமாக இருக்கக்கூடாது, அப்படியே ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரசத்தெல்லாம் இதில் ஊற்றிக்கலாங்க. இந்த கொண்டக்கடலை தண்ணியில் கரைச்சி வச்சதெல்லாம் கலரே பாருங்கள் எப்படி இருக்குது. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் மட்டும்தான் தேவையான அளவு ஊற்றணும். இப்போ நான் ஒரு 1/4 டம்ளர் மறுபடியும் ஊற்றிக்கிட்டேங்க. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நல்லா கொஞ்சம் நுர கட்டி ஒரே ஒரு கொதி வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. பாருங்கள், ஒரு கொதி வந்துச்சு, ஆஃப் பண்ணியாச்சு ஸ்டவ்வை வந்து. இப்போ இரும்போட சட்டிங்கிறதுனால கொதிச்சிட்ருக்குது. இப்போ உடனே நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
நம்ம கொள்ளு ரசம்லாம் சாப்பிட்ற மாதிரி இந்த சுண்டல் ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சத்தாகவும் இருக்கும். இது மாதிரி தாளிக்கிற அன்னைக்கு கொஞ்சம் தாராளமாக தண்ணி வச்சு இந்த மாதிரி நீங்கள் ரசம் செஞ்சுட்டு இதை தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், கண்டிப்பாக ரொம்ப நல்லா வரும். சுவையான சுண்டல் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் எனக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல் நல்ல சமையலுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you.